பாஜக தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவோட நெருக்கமா இருக்கீங்க அப்படின்லாம் இருக்கக்கூடாது, அது ஆபத்தானது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை செய்திருக்கிறாராம். பணிச்சுமையும் மன அழுத்தமும் போக்குறதுக்கு ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நீங்க போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு புத்திசாலி அமைச்சராக தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. இப்ப இல்லை, எப்ப வாயை திறந்தாலும் அப்படிதான் பேசுறாங்கன்னு வச்சுங்களேன். பாஜக இந்த வேளாண் சட்டங்களை கொண்டு வந்ததாலதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் முழுக்க மண்ணை கவ்வுச்சு. இதையெல்லாம் வந்து மறந்துட்டு மீண்டும் மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறாங்க. பாஜக காரங்க சொல்றாங்க, ஏமா சும்மாவே இருக்க மாட்டியா, ஏற்கனவே செஞ்ச சேவை பத்தாதா அப்படின்னு கிண்டல் அடிக்கிற அளவுக்கு அவங்களுடைய பேச்சு இருக்கு. ஜம்மு காஷ்மீர் மாநிலமா இருந்ததை குட்டிச்சோராக்குனதே பாஜக தான், Modi தான். இப்ப மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்குறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா இவர் சொல்றதெல்லாம் நம்புற அளவுக்கு ஏமாளிகளா காஷ்மீர் மக்கள்? கொரியால வந்து ஆறு லட்சம் சம்பளம் வாங்குற தொழிலாளி இங்க வந்து வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அத்தக்கூலியா இருக்கான்னு சொன்னா ஒரு தொழிற்சங்கம் வேணும், நியாயமான சம்பளம் வேணும்னு போராடுவாங்கல்ல. போராட்டத்தை எதிர்ப்பது என்பது மட்டும் இவங்க நோக்கம் இல்லை, கார்பரேட் காரனுக்கு கால் கழுவி விடுறதுதான் இவங்களுடைய டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சேவையா இருந்துகிட்டே இருக்கு. பிரதமர் Modi வந்து ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் நடக்குது, அங்க போய் என்ன பேசியிருக்காரு? ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று சொன்னால் அது பாஜகவில் தான் முடியும், ஆகவே எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் சொன்னானா, நான் பிறந்த பிறகுதான் எங்க அப்பா லட்சாதிபதி ஆனாரு அப்படின்னா நீ அவ்வளவு ராசிக்காரனாடா அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னானா, அப்படிலாம் கிடையாது, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க அப்பா கோடீஸ்வரரா இருந்தாரு, நான் பிறந்ததுனால அவர் லட்சாதிபதி ஆகிட்டாரு அப்படின்னா. அது மாதிரி ஜம்மு காஷ்மீர் மாநிலமா இருந்ததை குட்டிச்சோராக்குனதே பாஜக தான், Modi தான். இப்ப மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்குறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா இவர் சொல்றதெல்லாம் நம்புற அளவுக்கு ஏமாளிகளா காஷ்மீர் மக்கள்? நிச்சயமா மண்ணை கப்ப போறாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பாஜகவில் ஒரு புகழ்பெற்ற எம்பி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு திரைப்பட நடிகை, நடிச்சுட்டே இருந்திருக்கலாம் பாவம். இங்க வந்து அவங்களால நாட்டுக்கும் கஷ்டம். அவங்க என்ன பேசுறாங்க? ரத்து செய்யப்பட்ட மூன்று வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறாங்க. ஏற்கனவே இப்படி பேசுனதுனாலதான் ஒரு விரும்பத்தகாத சம்பவம் ஏர்போர்ட்ல நடந்தது. அந்த சம்பவத்தை நம்ம ஆதரிக்கல. ஆனா அவ்வளவு கோபம் மக்கள்கிட்ட இருக்கு, விவசாயிகள்கிட்ட இருக்கு. பாஜக இந்த வேளாண் சட்டங்களை கொண்டு வந்ததாலதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிராமப்புறத்தில் இருக்கிற விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் முழுக்க மண்ணை கவ்வுச்சு. இதையெல்லாம் வந்து மறந்துட்டு மீண்டும் மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறாங்க. பாஜக காரங்க சொல்றாங்க, ஏமா சும்மாவே இருக்க மாட்டியா, ஏற்கனவே செஞ்ச சேவை பத்தாதா அப்படின்னு கிண்டல் அடிக்கிற அளவுக்கு அவங்களுடைய பேச்சு இருக்கு. இப்ப இந்தியா கூட்டணி முடிவு பண்ணிட்டாங்க, நாம போய் பேச வேண்டாம், இவங்க எங்கெல்லாம் போய் பேசுறாங்களோ அங்க வந்து இயல்பாகவே இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தான் கங்கனா ரணாவத்தினுடைய இந்த கமெண்ட் எல்லாம் இருக்கு அப்படின்னு மீடியா ஃபுல்லா கழுவி ஊத்துறாங்க. இப்ப சென்னையில ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு.
மாநகராட்சியில பணியாற்றக்கூடிய ஒரு பெண் லிப்ஸ்டிக் பூசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக பணியிட மாற்றம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது நடந்ததா இல்லையான்னு தெரியல, அது நடந்துருந்துச்சுன்னா தப்பு தான். ஆனா பாருங்க, மாநகராட்சியில் இருக்கிற ஒரே கவுன்சிலர் பாஜகவிற்கு உமா ஆனந்த் பொங்கி எழுந்துட்டாங்க. அப்படியெல்லாம் நீங்க லிப்ஸ்டிக்கை தடை பண்ணலாமா அப்படின்னு கேட்டு வரக்கூடிய மாநகர மன்ற கூட்டத்துல நானும் லிப்ஸ்டிக்கை பூசிட்டு போய் அந்த மாதவிக்கு ஆதரவாக அந்த மன்ற கூட்டத்துல பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்மையில வந்து சென்னையில குடிசை பகுதி மக்களை காலி பண்ணணும்னு சொல்லி அவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் நடந்து வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அண்மையில சென்னையில வந்து வரிகள் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாருமே போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அதே போல திடக்கழிவு மேலாண்மையை பூரா அவுட் சோர்ஸ் பண்ணி அங்க இருக்கிற துப்புரவு தொழிலாளிகளை பூரா ஒப்பந்த ஊழியர்களா மாத்துறாங்க. இதுக்கெல்லாம் போராட்டம் நடத்தாத இந்த உமா ஆனந்த் ஒரு லிப்ஸ்டிக் பிரச்சனையை தூக்கிட்டு வந்து மாநகர மன்ற கூட்டத்துக்கு போய் நியாயம் கேட்க போறேன் அப்படின்னு சொன்னா இதுதான் அவங்களுடைய பாலிடிக்ஸ். ஸோ மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையும் பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு பின்னாடி ஓடுறது அப்படிங்கிறது பாஜகவோட உத்தியா இருக்கு. உமா ஆனந்த் அதை தான் பண்றாங்க. இப்ப நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசினாலே வந்து எப்பவுமே ஒரு சர்ச்சை தான். இப்போ புனால வந்து அண்மையில ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. இஒய் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய பெண் தொழிலாளி பணிச்சுமை மன அழுத்தம் தற்கொலையை நோக்கி போயிட்டாங்க. ஹெச்டிஎஃப்சி வங்கியில வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு பெண் தொழிலாளி நாற்காலியிலேயே மரணம் அடைஞ்சிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, இப்படி வந்து பணிச்சுமையும் மன அழுத்தமும் போக்கணும் அப்படின்னு கேட்டா இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுக்குத்தான் கடவுள் நம்பிக்கை வேணும், ஆன்மீகத்தை நீங்க நாடி போகணும் அப்படிங்கிறாங்க. பணிச்சுமையும் மன அழுத்தமும் போக்குறதுக்கு ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நீங்க போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு புத்திசாலி அமைச்சராக தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. இப்ப இல்லை, எப்ப வாயை திறந்தாலும் அப்படிதான் பேசுறாங்கன்னு வச்சுங்களேன். அடுத்து வந்து மன்சுக் மாண்டவியா, இவர் யாரு? ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. என்ன கடிதம் எழுதியிருக்காருன்னா, சாம்சங் நிறுவனத்துல போராட்டம் நடக்குது, உடனடியாக மாநில அரசாங்கம் போய் அந்த போராட்டத்தை பேச்சுவார்த்தை நடத்தி முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. அடடா பரவாயில்லையே, போராடக்கூடிய தொழிலாளர் பக்கம் நின்று ஒரு அமைச்சர் பேசியிருக்காரே அப்படியெல்லாம் ஆச்சரியப்படக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு கவலை சாம்சங் நிறுவனத்தினுடைய லாபத்துல நட்டம் வந்துடக்கூடாதுங்கிறதான். அதாவது திருப்பதி நாராயணன் தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசினாரு? சாம்சங் நிறுவனத்துடைய போராட்டத்தை கம்யூனிஸ்டுகள் தான் தூண்டி விடுகிறார்கள். கொரியால வந்து ஆறு லட்சம் சம்பளம் வாங்குற தொழிலாளி இங்க வந்து வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அத்தக்கூலியா இருக்கான்னு சொன்னா ஒரு தொழிற்சங்கம் வேணும், நியாயமான சம்பளம் வேணும்னு போராடுவாங்கல்ல. போராட்டத்தை எதிர்ப்பது என்பது மட்டும் இவங்க நோக்கம் இல்லை, கார்பரேட் காரனுக்கு கால் கழுவி விடுறதுதான் இவங்களுடைய டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சேவையா இருந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த கார்பரேட் நிறுவனங்களுடைய லாபம் குறையக்கூடாதுங்கிறதான் மன்சுக் மாண்டவியாவுடைய கோரிக்கையாகவும் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய திருப்பதி நாராயணனுடைய கவலையாகவும் இருக்கு. இப்ப பாஜக இப்படித்தான் இருக்கும். அடுத்து ஒரு பத்திரிக்கை, அது வந்து அறிவாளிகள் மட்டுமே படிப்பாங்க அப்படின்னு தன்னைத்தானே அது விளம்பரப்படுத்திக்கும். என்ன பத்திரிக்கைன்னா அது வந்து துக்ளக் பத்திரிக்கை.
அது வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கு. அந்த கட்டுரையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்மையில பாலக்காட்டுல RSS மூன்று நாள் முகாம் நடத்தியிருக்கிறாங்க. அந்த முகாமுடைய நிறைவு நாள்ல வந்து RSS உடைய தலைவர் மோகன் பகவத் பேசுறாரு. அவரு பேசுனதா துக்ளக் பத்திரிகை எழுதியிருக்கு. பாஜக தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவோட நெருக்கமா இருக்கீங்க, அப்படின்லாம் இருக்கக்கூடாது, அது ஆபத்தானது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை செய்திருக்கிறாராம். திமுக ஒரு அரசியல் கட்சி மட்டும்தானா? தமிழ்நாடு அரசாங்கத்தில் அதை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு கட்சி. பாஜக ஒன்றிய அரசாங்கத்துடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய கட்சி. இப்போ ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்ல ஒன்னா இருந்தா திமுக பாஜகவும் ஒன்னா இருக்கக்கூடாது, அது வந்து ஆபத்து அப்படின்னு ஒரு அலறாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு மக்கள் நலன் என்பது ரெண்டாவது பட்சம் தான். மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் ஒன்னா இருந்தா மக்களுக்கு ஏதாவது செஞ்சிடக்கூடாதேங்கிற கவலையிலிருந்து எங்கெல்லாம் வந்து ஒரு சிண்டு முடிக்க முடியுமோ அப்படிலாம் ஒரு அரசியல் சிண்டு முடிச்சு ஒரு மதவாத அரசியலை கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் RSS உடைய வேலையாக இருக்கு. இப்படி நம்மளை சுத்தி ஏராளமான செய்திகள் வந்துட்டே இருக்கு. இந்த செய்திகளை நம்ம வெறும் செய்திகளா மட்டும் பார்க்கக்கூடாது, செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலையும் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளை தொடர்ச்சியாக பேசுறதோட அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸையும் சேர்ந்தே விவாதிப்போம்.